சாமி, என்னது யூனிஃபார்ம் எங்க? கலர் ட்ரெஸ்ல நிக்கிற, அதுவும் பேக்கை மாட்டிக்கிட்டு.
இல்லப்பா, இன்னைக்கு அந்த ஸ்கூல் தீபாவளி ட்ரெஸ் போட சொன்னாங்க.
தீபாவளி ட்ரெஸ் போட்டு வர சொன்னாங்களா? அதான் தீபாவளி ட்ரெஸ் போட்டுக்கிட்டியா? யூனிஃபார்ம் இல்லையா இன்னைக்கு? அதே மாதிரி என்ன புது பேக்கு? பேக்கு சூப்பரா இருக்கு சாமி. ஸ்கூல் போலாமா? ஒரு அப்பாவுக்கு தன்னோட மகளோட இடத்த வேற யாராலையுமே நிரப்ப முடியாதுங்க. என்ன நான் சொல்றது, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது என்னதான் அம்மா காலையில எழுப்பி விட்டுட்டு பாப்பாக்கு தேவையான ஸ்நாக்ஸ் சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு தண்ணி ஊத்தி விட்டு மேக்கப் போட்டு விட்டாலுமே கடைசியா ஓடி வர்றது அப்பா கிட்ட தாங்க, அப்பா அப்படின்னு சொல்லி. So, அந்த சந்தோஷம் ஒவ்வொரு தந்தைக்குமே பெரிய விஷயமா இருக்கும். இந்த மாதிரி யாரெல்லாம் ஃபீல் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. சரி, அப்பாவோட ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்கட்டும், அம்மாவோட ஃபீலிங்ஸை கேட்போம். எங்க வீட்டுல இப்படிதாங்க, ரீதா வந்து பாத்தீங்கன்னா பாப்பாக்கு ஏ டு செட் பண்ணிடுவாங்க. பட் அப்பான்னு சொல்லி என்கிட்ட தாங்க ஓடியாருவா. சோ அந்த மாதிரி உங்க வீட்டு குழந்தைங்களை நீங்க ரெடி பண்ணா அப்பான்னு சொல்லி ஓடுவாங்கல்ல. சோ அம்மாக்களுக்கு கண்டிப்பா ஒரு மாதிரியா இருக்கும். அந்த மாதிரி எந்த தாயில ஃபீல் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஐநூறு வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி வாங்கிட்டா free delivery, brownie ball free, chocolate free. So brownie ஆர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கம்பெனி டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன்.